அந்த கைவிளக்க நின்னோ செல்லி அங்க வேளாளர் கம்பாயிலே அங்க வெளி விளக்க
என்ன சொல்லியா?
உங்களுக்கு யாரு எங்க அண்ணா கொண்டாங்க?
எம்புறவி அண்ணா.
இந்த ஐவனஞ்சோலையிலே உங்களுக்கு ஒரு அநியாயத்தை செய்தாங்க, அநியாயத்தை செய்தாங்க.
அண்ணா அநியாயத்தை செய்தாங்க, அநியாயத்தை செய்தாங்க.
என் உதவி அண்ணா, நான் அந்த வீரவனக்காட்டுல பாருங்கிறண்ணா.
அண்ணா.
ஐயோ, அன்னைக்கு எங்க என்ன தேடுவானோ?
எம்புறவி அண்ணா.
அண்ணா, நான் அந்த இவ்வானது சோழியிலே, இவ்வானது சோழியிலே.
அண்ணா இந்த இவாரத்தஞ்சோலையிலே, நான் இந்த இவாரத்தஞ்சோலையிலே.
உறவி அண்ணா, நீ எனக்கு இந்த காலம் கேரக்கிறியோ?
எம்புறவி அண்ணா.
எனக்கு இந்த கண்ணு கிச்சக்கிறியோ, கண்ணு கிச்சக்கிறியோ?
அண்ணா இந்த கண்ணே கெஞ்சிக்கிறியோ, இந்த கண்ணே கெஞ்சிக்கிறியோ?
அண்ணா, எனக்கு இந்த தேடோ கேரக்கிறியோ?
அண்ணா.
இந்த வீரமலக்காட்டில் எனக்கு இந்த தேசத்தால் கேட்டிறியோ, தேசத்தால் கேட்டிறியோ?
அண்ணா இங்க தேசத்தால் கிட்டியோ, அங்க தேசத்தால் கிட்டியோ?
உறவி அண்ணா, அன்னைக்கு இதற்கு வாடக்காரியே. இந்த காலக்காட்டிலே நான் அந்த தீருவேரங்காரியே, திருவேரங்காரியே.
அண்ணா இங்க திருவேலங்காரியே, இங்க திருவேலங்காரியே.
அண்ணா, அந்த போனோதானமாரியே.
அண்ணா.
இந்த வீரவள காட்டிலே அணிந்த போய் மாண்டாரியே போய் மாண்டாரியே.
அண்ணா இங்க போயாண்டாரியே இந்த போயாண்டாரியே.
அண்ணா எனக்கிறதுக்கு இந்த
அண்ணா.
இந்த வீரவள காட்டிலே எனக்கு கூவாரி காட்டுங்கண்ணா கூவாரி காட்டுங்கண்ணா.
அண்ணா நீங்க தெற்கு வழி காட்டுங்க அண்ணா, எனக்கு ஒரு தெற்கு வழி காட்டுங்க அண்ணா.
எம்புறவி அண்ணா என்று தங்கச்சியானது கொண்டு வருகின்ற பொழுதுதானே எங்க வீமரும் காமரும் வில்லனுக்கும் அண்ணமார் சாமிகள்
அண்ணா அண்ணா
ஆமா.
இந்த வெங்கச்சாங்கல் மேட்டிலப்பம் ஆண்டாலும் ஆண்டிருந்தார் மண்டிகிட்ட பாவனையா.
ஆஹா.
பாவனையாக.
இதை கண்ட தங்காய் ஓடி ஓடியாந்து
ஐயோ அண்ணா
ஒடியாந்து.
எம்புறவி அண்ணா எங்க சிங்க முகத்தழகும் திருவுளியும் குமரசங்கு என் போல பொறுத்த மன்னாபல சாமியே இப்படி வந்து நீங்க வீரவளக்காட்டுல பட்ட படுகளமா சாஞ்சிருக்கிறீங்களே அண்ணா.
அண்ணா அண்ணா அண்ணா
ஆஹா.
ஐயோ அவன் குடிக்க யாரு எங்க அண்ணா கொண்டாங்க.
என் புறவி அண்ணா
இந்த ஐவனத்தில குலஹானி ஆயாத்த செய்தாங்க அண்ணா காணி ஆயாத்த செய்தாங்க.
அண்ணா ஒரு அநியாயத்தை செய்தாங்கோ, உங்களுக்கு ஒரு அநியாயத்தை செய்தாங்கோ.
அண்ணா உனக்கல்ல ஜாதிச்சானோ.
ஐயோ அண்ணா
இந்த ஐவனத்திலே ஒரு காணாவே ரங்கொண்டானோ காணாவே ரங்கொண்டானோ.
காணவே இடம் கொண்டாடோ, உங்களை ஒரு காணவே இடம் கொண்டாடோ.
அண்ணா உனக்கல்ல ஜாதிக்கு
ஐயோ அண்ணா
அண்ணா உங்க கைவாளும் எங்கே அண்ணா கைவாளும் எங்கே அண்ணா.
கைவாடு எங்க அண்ணா, உங்களுக்கு இந்த கைவாடு எங்க அண்ணோ.
எம்முறவி அண்ணா எங்க வேற ஜாதிச்சானோ.
ஐயோ சாமி
இந்த வீரவளக்காட்டிலே ஒரு வில்வேடங்கொண்டானோ வில்வேடங்கொண்டானோ.
வேடம் கொண்டாடோ, உங்களுக்கு வேடம் கொண்டாடோ.
ஐயோ உங்க வேடே ஜாதிக்கு
எம்புறவி அண்ணா.
உங்களோட இந்த ஒரு வில்லாகம் உமங்கி அண்ணா வில்லாகம் உமங்கி அண்ணா.
உங்களுக்கு வில்லாம்பு எங்கே அண்ணா? அண்ணா ஒரு வில்லாம்பு எங்கே அண்ணா?
அண்ணா நான் உங்களை எவ்வளவோ தொடத்தாலும் கேட்காம வீரவணக்காடு வேட்டைக்கு வந்து பாருங்க அண்ணா.
இப்படி வந்தீங்களே அண்ணா.
ஐயோ ஒரு மாதத்தால் ஓடியது இருந்து
ஐயோ அண்ணா.
அண்ணா ஒரு மாயாவி ஒன்னாலும் மாயாவி ஒன்னாலும்.
மாவாவி கொண்டானோ, ஒரு மாவாவி கொண்டானோ.
ஐயோ சின்னண்ணா உங்களுக்கெல்லாம் ஓடியது இருந்து
அண்ணா.
உங்களை ஒரு காணாவே ரங்கொன்னாலும் காணாவே ரங்கொன்னாலும்.
ஒரு கனவேடம் கொண்டானோ, உங்களை ஒரு கனவேடம் கொண்டானோ.
இப்படி அம்பளை போட்டு பாருங்கள் அண்ணா சின்னண்ணா.
எம்புறவி அண்ணா.
ஐயோ உங்களுக்கு இந்த மாறிலே வட்டம்பு
அண்ணா.
அண்ணா இந்த மாதிரி ஆளெல்லாம் செஞ்சேருங்க மாறி ஆளெல்லாம் செஞ்சேருங்க.
அண்ணா ஒரு மடிகளெல்லாம் செஞ்சேரு, உங்களுக்கு ஒரு மடிகளெல்லாம் செஞ்சேரு.
அண்ணா உங்க தோளையிலே வட்டம்பு
ஐயோ அண்ணா.
இந்த காலக்காட்டில் எனக்கு ஒரு தோடை காலெல்லாம் செஞ்சேருங்க தோடை காலெல்லாம் செஞ்சேருங்க.
அண்ணா ஒரு தோடைகளெல்லாம் செஞ்சேரு, உங்களுக்கு தோடைகளெல்லாம் செஞ்சேரு.
அண்ணா இந்த பொண்ணு திருமேனி
ஐயோ அண்ணா.
பொன்னெல்லாம் ஒரு ஊர்காயம் மானாதென்னும் ஊர்காயம் மானாதென்னும்.
ஒரு ஊர்காயமானதென்னோ அண்ணா, ஒரு ஊர்காயமானதென்னோ.
அண்ணா உங்க தங்கோ திருமேனி
அண்ணா.
ஐயோ அங்க சார்காயமானதென்னும் சார்காயமானதென்னும்.
அண்ணா ஒரு சார்காயமானதென்னோ, ஒரு சார்காயமானதென்னோ.
எம்புறவி அண்ணா இப்படி வந்து நீங்க வீரவளக்காட்டுல பட்ட வடகரமாச்சு அஞ்சிட்டீங்களே அண்ணா.
அண்ணா. ஐயோ அண்ணா.
வளநாட்டு மாளிகையில வஞ்சனை மெத்தியில படுத்தா கூட தூங்க மாட்டீங்களே அண்ணா.
மேல வலிக்குதுன்னு சொல்லுவீங்க.
இந்த காலக்காட்டுல பாருங்களா.
ஐயோ அண்ணா.
ஐயோ அவங்களுக்கு ஒரு கல்லோ தானகாரியா
அண்ணா.
உங்களுக்கு எனக்கு ஒரு கானகமோ வஞ்சு மெத்தேம் கானகமோ வஞ்சு மெத்தேம்.
ஒரு கானகமா வஞ்சி மெத்தே. உங்களுக்கு ஒரு கானகமா வஞ்சி மெத்தே.
அண்ணாய்க்கு ஒரு புள்ளோதானி.
புரவிகாரா.
இந்த வெங்கச்சாங்கல் மேட்டிலே எங்களுக்கு ஒரு பூலோகம்மா பஞ்சு மெத்தே, பூலோகம்மா பஞ்சு மெத்தே.
பூலோகமா வஞ்சி மெத்தே. உங்களுக்கு ஒரு பூலோகமா வஞ்சி மெத்தே.
எம்புறவை அண்ணா உனக்கு வர போதானி.
பாடி பாடி மூவர்க்கு பால்
பாடி பாடி மூவர்க்கு பால் மங்காளம், பழைய பக்கீரம் மூவர்க்கு சுபமங்காளம். சுபமங்காளம், ஜெயமங்காளம், ஜெயமங்காளம், சுபமங்காளம். சாமி என்று வடசேவை சோழனானத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.